ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் அருகே மகளிர் திட்டம் சார்பில் புதிதாக கட்டப்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்களின் விற்பனை அங்காடி மதி அங்காடியை தமிழக அமைச்சர் ஆர் காந்தி திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவி குழுக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அக்குழுக்கள் உற்பத்தி செய்யும் பொருட்கள் மற்றும் தயாரிப்புகளை விற்பனை செய்ய ஏதுவாக தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களில் பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் அருகே மகளிர் சுய உதவி குழுவினர் உற்பத்தி செய்யும் பொருட்களை நேரடியாக விற்பனை செய்திடும் பொருட்டு மதி அங்காடி கடைகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரிப்பாக்கம் அடுத்த வாலாஜா ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருப்பாற்கடல் ஊராட்சியில் பிரசித்தி பெற்ற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் அருகே தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக மதியங்காடி கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் முனைவர் ஜெய் சந்திரகலா தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ராமன் முன்னிலை வகித்தார். திட்ட இயக்குனர் மகளிர் திட்டம் செந்தில்குமார் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு மதி அங்காடியினை திறந்து வைத்து குத்து விளக்கு ஏற்றி விற்பனை பொருட்களை பார்வையிட்டார். தொடர்ந்து பல்வேறு மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த இருநூற்று ஐம்பத்து நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் தொழிற்கடன் உதவிகளை வழங்கினார். இந்த மதியங்காடி ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அங்காடியில் மகளிர் சுய உதவி குழுக்கள் உற்பத்தி செய்யும் பொருட்கள், அழகு சாதனங்கள், பொம்மை, பதப்படுத்தப்பட்ட உணவு, கைத்தறி சேலைகள், தானிய உணவு வகைகள், ஊறுகாய் வகைகள் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்கள், அணிகலன்கள் மற்றும் அனைத்து வகையான மகளிர் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதில் வருவாய் கோட்டாட்சியர் ராஜி, வட்டாட்சியர் ஆனந்தன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரஹமத் பாஷா, ரவிச்சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் பிரியா தனஞ்செழியன், உதவி திட்ட அலுவலர்கள் மகளிர் திட்டம் கலைச்செல்வன், வட்டார இயக்க மேலாளர் பிரபாவதி, வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.